10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட முண்டக்கை மற்றும் சூரல்மலை கிராமங்களுக்கு பார்வையாளர்கள் செல்ல மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. கேரளாவின் வயநாடு மாவட்டத்தில் கடந்த ஜூலை 30ஆம் தேதி ஏற்பட்ட மிகப்பெரிய நிலச்சரிவில் முண்டக்கை மற்றும் சூரல்மலை பகுதிகளில் அதிக பாதிப்பு ஏற்பட்டது. நிலச்சரிவில் சிக்கி 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் 225 பேர் மாயமாகினர். மீட்பு பணிகள், நிவாரணப் பணிகள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. பாதுகாப்பு கருதி முண்டக்கை மற்றும் சூரல்மலை கிராமங்களுக்கு பார்வையாளர்கள் செல்ல மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளை வேடிக்கை பார்க்க தினமும் நூற்றுக்கணக்கான பேர் வருவதாலும் மீட்பு நிவாரணப் பணிக்கு அவர்கள் இடையூறாக இருப்பதாலும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் மேகஸ்ரீ, தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவில் இருந்து தினமும் ஏராளமானோர் வயநாடு வருகின்றனர். அவர்களால் அதிக இடையூறு ஏற்படுகிறது. எத்தனை முறை சொன்னாலும் சூழலை புரிந்து கொள்ளாமல் நடக்கின்றனர். அதனால்தான் தடை விதிக்கப்படுகிறது. இப்போதைக்கு யாரும் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்ல முடியாது. தயவு செய்து யாரும் இங்கே வர வேண்டாம். பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்லும் பாலத்தின் நுழைவாயிலில் போலீசார் தடுப்புகள் வைத்துள்ளனர். அதிகாரிகள், தன்னார்வலர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் மட்டுமே கிராமங்களுக்குள் செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். பெரும்பாலான வீடுகள் சேதமடையாமல் இருந்தாலும் எந்த நேரத்திலும் இடிந்துவிடும் அபாயம் உள்ளது. புஞ்சிரி மட்டம், அட்டமலை பகுதிகளில் அனுமதியின்றி நுழைவதை தடுக்க வனத்துறையினர் இரவு ரோந்து பணியை தீவிரப்படுத்தியுள்ளனர் என்றார்.